ஐம்பத்தி எட்டு கிராம பாசன கால்வாய்க்கு வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடக் கோரி மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்து பெய்த மழையின் காரணமாக மதுரை வைகை அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதன் காரணமாக வைகை அணையிலிருந்து பல்வேறு கிராம மக்களுக்கு உபரி நீர் திறந்துவிடப்படுகிறது. இதேபோன்று உசிலம்பட்டி மற்றும் நிலக்கோட்டை விவசாயத்திற்கு வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடவும் விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். உசிலம்பட்டி மற்றும் நிலக்கோட்டை தாலுகாவில் சுமார் நூற்று பத்து கிராமங்களுக்கு மேல் இந்த ஐம்பத்தி எட்டு கிராம பாசன கால்வாய் மூலம் பத்தாயிரம் ஏக்கருக்கு மேல் விவசாய பணிகள் நடைபெறுகின்றது. விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பதற்காகவும் ஐம்பத்தி எட்டு கிராம பாசன கால்வாயில் வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட மதுரை மாவட்ட நன்சை புன்சை விவசாய சங்கம் சார்பில் கோரிக்கை வைத்துள்ளனர்.